ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். கன்னி சுக்கிரன் காமத்தை பெருக்குமா அப்படிங்கிறது தலைப்பு. சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே காம சுகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த சுக்கிரனுடைய சப்போர்ட் இல்லாமல் ஒரு ஆணோ பெண்ணோ அந்த தாம்பத்திய காம சுகத்தை அனுபவிக்க முடியாது. இவருடைய சப்போர்ட்டு நூற்றுக்கு நூறும் இல்லாத பட்சத்தில் ஒருத்தர் வந்து சன்னியாசி யோகத்தை தான் பெற முடியும். அந்த அளவுக்கு சுக்கிரன் வந்து இரு பாலினத்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு தூண்டுதலை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கிரகம், ஒரு உணர்ச்சி பெருக்கை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அப்படிப்பட்ட சுக்கிரன் வந்து வருகிற விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று, அதாவது ஆங்கில தேதிக்கு வந்து ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை இரவு சமயம் ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் அளவில் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாகிய சிம்ம ராசியில் இருந்து உத்திரம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதமாகிய கன்னி ராசியில் பிரவேசிக்கின்றார். இந்த கன்னி ராசியிலே பிரவேசிக்கின்ற அந்த சுக்கிரன் பலத்தை இழந்து விடுகிறார். அதாவது நீச நிலையை அடைந்து விடுகின்றார். இந்த நீச பங்கம் என்பது சந்திரனால் அவ்வப்போது ஏற்படும். அல்லங்கில் அந்த வீடு கொடுத்த புதன் ஆட்சி உச்சம் ஏற வேண்டும். அப்படி அல்லாது அந்த சந்திர கேந்திரத்தில் புதன் வரும் பட்சத்தில், அதாவது புதன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருப்பார், சந்திரனுடைய சுழற்சி வந்து நகர்ந்து போய்கொண்டு இருக்கும் பொழுது அவருக்கு கேந்திரத்தில் அந்த புதன் வரும் பொழுது, அதாவது சந்திர கேந்திரத்தில் வரும் பொழுது சுக்கிரனுக்கு நீச்ச பங்கம் ஏற்படும். அது அந்த ரெண்டே கால் நாளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீச்சத்துக்கு வந்துடுவார். இந்த நீசமடைகின்ற அந்த சுக்கிரன் வந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிரவேசம். பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரம் நான்கில் பிரவேசம். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அஸ்தம் ஒன்றில் பிரவேசம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஸ்தம் ரெண்டில் பிரவேசம். இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஸ்த நட்சத்திரம் மூன்றில் பிரவேசம். இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஸ்தம் நான்கில் பிரவேசம். அதே போல் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிரவேசம். முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சித்திரை ரெண்டில் பிரவேசம். நிறைவாக மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதமாகிய துலாம் ராசியிலே அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி மூலத்திரிகோணமாக பிரவேசம் அடைவார்.
ஒரு கிரகம் நீசத்தன்மை முடிந்த உடனே ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறக்கூடிய ஒரே ஒரு கிரகம் இந்த சுக்கிரன் மட்டும்தான். மற்ற எந்த கிரகங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடையாது. இப்போ சூரியன் நீசமாகிறாரு துலாத்தில் அப்படின்னா அதற்கு அடுத்த வீடு வந்து விருச்சிகம், அவருக்கு நட்பு வீடு தான். சந்திரன் விருச்சிக ராசியிலே நீசம் அடைகின்றார். அதற்கு அடுத்த ராசியில போகும்போது சமநிலை என்றும் துலா தனுசு ராசியில தான் போய் சேருவார். செவ்வாய் கடகத்திலே நீசம் அடைவார். அதற்கு அடுத்த ராசியாக சிம்மத்தில் நட்பு ஏறுவார். குரு மகரத்திலே நீசம் அடைவார். அதற்கு அடுத்த ராசியாகிய கும்பத்தில் சமநிலைக்குத்தான் போவார். சனி மேசத்தில் நீசம் அடைவார். அதற்கு அடுத்த ராசியாகிய ரிஷபத்திலே நட்பாக பிரவேசிப்பார். ராகு கேதுக்கள் மொத்தத்தில் வந்து ரிஷப ராசியில வந்து நீசம் அடைவார்கள். அதற்கு அடுத்த ராசியாக மிதுனத்தில் நட்பு நிலையைத்தான் பெறுவார்கள். சுக்கிரனுக்கு மட்டும்தான் கன்னில நீசம், அதற்கடுத்த ராசியாக துலாம் ராசி அவருடைய சொந்த வீடு, அதுவும் ஆட்சி மூல திரிகோணம் ஏறக்கூடிய வீடு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த கன்னி ராசியில சுக்கிரன் நீசமடையும் காலகட்டங்களில் குறிப்பாக பெண்களை பொறுத்த மட்டில் அனைத்து வயதினருக்கும் அந்த பெண்களை பொறுத்த மட்டில் சற்று பலகீன நிலை உண்டாகும். இது ஆன்ம பலகீனம் என்று தான் சொல்ல வேண்டும். மற்றபடி எல்லாம் வேற உடல் வாக்கில் வந்து எந்த பலமும் குறையாது, ஆன்ம பலகீனம் அடைவார். இது பொதுவாக இதெல்லாம் உணர்ச்சிகளுக்கு உடனே சில பேருக்கு தெரியாது. அதன் காரணமாகத்தான் அவங்கள் மொத்தத்தில் பலகீனம் அடைந்த உடம்பு உடனடியாக தேர வேண்டும் என்ற கணக்கில் சுக்கிரனுக்கு வந்து அவருக்கு நீச நிலை முடிந்த உடனே ஆட்சி மூல திரிகோணம் ஏறுகிறார். இதுதான் சுக்கிரனுக்கு உண்டான தனித்துவம் வாய்ந்த ஒரு சக்தி. பெண்களை பொறுத்த மட்டும் எப்பயுமே தொடர்ந்து பலவீனமாகிவிடக்கூடாது என்பதற்காகவும் இறைவனுடைய அனுகிரகத்தினால இந்த மாதிரி நடக்குது. அப்படிப்பட்ட சுக்கிரன் பலகீனப்படும் பொழுது, அதாவது நீசம் அடையும் பொழுது, அப்போ பொதுவாக ஆண் பெண்களுக்கு வந்து, குறிப்பாக ஆண்களுக்கு, பெண்களுக்கு வந்து எப்பயுமே தன்னுடைய அடக்கிற சக்தி வந்து அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பலவீனம் அடைவார்கள். பட்சே ஆண்களை பொறுத்த மட்டும் அந்த காம சுகம் என்பது வந்து பெருகுமா அல்லது குறையும். அது ஒவ்வொரு ராசி ஒருத்தர் வந்து ஒரு பொருளை எடுத்துக்கொண்டோமாயினால் அது நன்மையும் தீமையும் ரெண்டும் கலந்து தான் இருக்கும். ஒரு நடப்பில் வந்து ஒரு ஒரு நிலையை உண்டு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நல்லதும் கெட்டதும் எப்பயுமே இருக்கும். அதுபோல் ஒரு கிரகம் நீசம் அடையுது இல்லை உச்சம் அடையுதுன்னு சொன்னால் அதனால் தீங்கும் ஏற்படும், நன்மையும் ஏற்படும். இப்போ சுக்கிரன் நீசம் அடைவதனால் சுகம் பெருகவும் சில ராசிக்கு செய்யும், சில ராசிக்கு சுகமே இல்லாமலும் போய்விடும். அந்த வகையில் இந்த கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு, அதாவது உங்கள் ராசியில தான் அந்த கிரகம் நீசம் அடைகின்றார். ஆகையினால உங்களை பொறுத்த மட்டில் எப்படி இருக்கும்?
காம் உங்களுக்குடைய உங்களுடைய ராசியில தான் சுக்கிரனை பலவீனம் அடைகின்றார். பட்சே உங்களுடைய ராசி நாயகனும் அந்த சுக்கிரன் என்ற ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள். இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் நினைத்தாலே இனிக்கும். அந்த அளவுக்கு ஒரு காதல் உணர்வுகளை உண்டு பண்ணக்கூடியவங்க தான் ரெண்டு பேரும். புதன் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் உங்கள் ரெண்டு பேருக்கும் உங்கள் ரெண்டு ராசிகளுக்கும் புதன் தான் அதிபதி. சுக்கிரன் துலாத்திற்கும் ரிஷபத்திற்கும் அதிபதி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் ஒன்று கூடுனாங்க அப்படின்னு சொன்னால் அந்த உணர்வுகள் நினைத்தாலே இனிக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ரெண்டு பேருக்கும் உரியது. உங்கள் ராசி நாயகனோ வித்தைக்கு அதிபதி. வித்தை அப்படிங்கிற கட்டணத்தில் புத்தி கூர்மை அப்படிங்கிறது, அந்த புத்தி கூர்மை இருந்துச்சுன்னா தான் வித்தைகளில் வெற்றி பெற முடியும். இந்த வித்தைக்கு அதிபதி புத்தி கூர்மையுடைய இந்த கிரகத்தோடு உங்களுடைய ராசி நாயகனோடு அந்த பாக்கியாதிபதி ஆகிய சுக்கிரனும் தனத்துக்கு அதிபதியாகிய சுக்கிரன், இந்த இடத்துல ஆதிபத்திய விசேஷம் என்பது பாக்கியம், தனஸ்தானாதிபதி. இதை தவிர்த்து சுக்கிரனுக்கும் உண்டான காரகத்துவம் அது வந்து காமசுகம். அந்த காம சுகத்தை குறிக்கக்கூடியவரும் புத்திசாலித்தனத்துக்கும் உரிய ரெண்டு பேரும் இணைந்தால் காமத்தில் வந்து வித்தியாசமான ஒரு சுகத்தை பெறக்கூடிய தன்மை கன்னி ராசியில பிறந்த அத்தனை பேருக்கும் உண்டு. இதில் கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் ரொம்ப ரொம்ப ராஜயோகம்னு சொல்லலாம். இதில் இன்னொரு யோகமும் சேரும், தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறதும் சேரும். இப்படியெல்லாம் இந்த கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இந்த புதனும் சுக்கிரன். இந்த புதனும் சுக்கிரனுங்கிறதுல உங்களுடைய ராசி நாயகனாகவும் வருகிறார். ஒரு கேந்திர கோணத்துக்கு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கிடலாம். பஞ் பாக்கியாதிபதி ஆகிய சுக்கிரன் எடுத்துக்கலாம். ரெண்டு பேரும் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தையும் கொடுப்பதனால் வாழ்க்கையிலே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சுகம், காம சுகத்தை உங்களுக்கு அள்ளி கொடுப்பவர்களாக ரெண்டு பேரும் இருப்பாங்க. தான் நினைத்தாலே இனிக்கும். அதுக்கு ஒரு பாட்டு கூட வரும், நினைத்தாலும் பார்த்தாலும் இனிக்கும் அன்பே அப்படின்னு ஒரு பாட்டு வரும் பழைய பாடல்கள். அந்த மாதிரி ஒருத்தியை நினைக்கும் பொழுதே ஒரு மனசுக்குள்ள ஒரு கிளுகிழுப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த புதனும் சுக்கிரனும் இணைந்தால் கிடைக்கும். அப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த கிரகமாகிய சுக்கிரன் உங்கள் ராசியிலே நீசம் அடையும் பொழுது அப்ப காமசுகம் வீழ்ச்சி அடையுமா அல்லங்கில் பெருகுமா என்பதற்குண்டான விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக இந்த இடத்தில் இரு பாலர், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பாக்கியம் வலுவடைந்த நிலையில் உள்ள ஜாதகர்களாக இருந்தால் இது எந்த தடையும் இருக்காது. இந்த நேரத்தில் வந்து புதிய காதல் மலரும். பாக்கியம் பிறவி ஜாதகத்தில் பாக்கியம் வலுவடைந்ததாக இருந்தால் அந்த இந்த நேரத்தில் வந்து நீச்சமடைந்த சுக்கிரனால் அந்த சுகம் என்பதை அந்த உணவு உணர்வுகளை அடக்கி ஆண்டு கொண்டு அது காதலை தோற்றுவிக்கக்கூடியதாக அமையும். காதல் இந்த இடத்துல வந்து புதியவர்களுக்கு காதல் உண்டாகும். அந்த காதல் உண்டாகும் என்பது வந்து காமத்தை பெருக்கி அதை அடக்கி காத்திருப்பார்கள். அந்த அடக்கி காத்திருப்பதிலேயும் ஒரு சுகம் உண்டு. எப்பவுமே காத்திருப்பதில், காதலிக்காக காத்திருப்பதிலே ஒரு தனி சுகம் உண்டு. அதெல்லாம் அனுபவிக்கும் போது தான் தெரியுமே தவிர அது சொன்னால் உங்களுக்கு அது புரியாது. இதில் அந்த டீனேஜில் உள்ளவர்களுக்கு பூராமே இது புரியும். அப்படிப்பட்ட ஒரு சுகத்தை அதைத்தான் நினைத்தாலே இனிக்கும் அப்படிங்கிற அந்த தன்மையை வழங்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அதே சமயத்தில் பிறவி ஜாதகத்தில் பாக்கியம் வல் அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, பாக்கியம் வலுவடையாத பட்சத்தில் உள்ளவர்களுக்கு காதல் தோல்வியாகவும் செய்யும். அந்த காத்திருந்து காத்திருந்து கடைசியில் வெறுக்கக்கூடிய அளவில் போய் கொண்டு போய் விட்டுரும். ஆகையினால பிறவி ஜாதகத்திற்கும் இந்த கோச்சாரத்துக்கும் எப்பயுமே சம்பந்தம் உண்டு. பிறவி ஜாதகத்தில் அது வலுத்து இருந்தால், அது எந்த லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய பாக்கியாதிபதி வலுத்திருந்தால், அது பாக்கிய வீடு வலுத்திருந்தால், ஒன்று பாக்கிய வீடு வலுத்திருக்க வேண்டும், அல்லங்கில் பாக்கியாதிபதி வலுத்திருக்க வேண்டும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று வலுத்திருந்தாலும் கூட இந்த இடத்தில் புதிய காதல் உண்டாகும், அது வெற்றியாக அமையும். அது மிகவும் அந்த ஒரு குறுகுறுப்பு கிளுகிழுப்போடு அந்த காதல் பயணம் நடைபெறும். அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை அப்போ காதல் வந்து இந்த இடத்துல வந்து காமசுகம் பெருகும். பெருகுவதை அடக்கி ஆண்டு கொண்டு அந்த அடக்கி ஆள்வதிலே அது அந்த அடக்கி ஆள்வதிலே ஒரு தனி சுகம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு இன்ப கிளுகிழுப்பை உண்டு செய்வார் இந்த சுக்கிரன். இந்த நிலையிலே இப்போ பொதுவாக உங்களுடைய க கண் கா கன்னி ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு மொத்தத்தில் பொதுவாக பார்த்தோமேயானால் ஒன்பது குடையவன் ஒன்பதாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்திலே நீசம் அடைகின்றார். இது அவ்வப்பொழுது அந்த சந்திரனுடைய பயணத்தை வைத்து நீச்ச பங்கமும் ஏற்படும். இதுக்கு இடையில இந்த குருவும் சுக்கிரனும், இதுக்கு அதுக்கடுத்த ரீதியாக குருவும் சுக்கிரனும் சேர்ந்து நவாம்சையில வந்து ஒன்றிணையக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். அந்த நவாம்சையில போய் ஒன்றிணையக்கூடியது ஏனென்றால் தேவகுருவும் அசுரகுருவும். தேவகுரு என்பது வந்து வியாழ பகவான், அசுரகுரு என்பது வந்து சுக்கிர பகவான். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகளாக இருந்தாலும் நவாம்சையில ஒன்று கூடும் பொழுது, அதாவது வர்க்கோத்தமம் அடைகின்றார். குரு வந்து வர்க்கோத்தமம் அடைவார், சுக்கிரன் வந்து க குருவோடு சேர்ந்தவராக அந்த கடகத்திலே சென்று அமர்வார். அந்த உச்ச அதாவது கடக நவாம்சையிலே உச்சம் பெறுகின்ற குருவோடு இந்த சுக்கிரன் இணையும் பொழுது காமசுகம் கண்டிப்பாக பெருக்கெடுக்கும். ஆக அந்த இடத்துல கணவன் மனைவி உறவுகள் வந்து ரொம்ப சிறப்பாக இயங்கும் அந்த காலகட்டம். அதுதான் முதல்லையே அந்த பாதாசாரத்தை பயணத்தை வந்து நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த பாதாசார பயணம் என்பது ஆல்ரெடி குரு பகவான் வந்து புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே கடகத்தில், நான் ராசி கட்டத்திலையும் கடகத்தில் தான் இருப்பார், நவாம்சையிலையும் கடகத்தில் வக்ரத்தில் இருப்பார். அந்த ராசிலையும் வக்ரம், நவாம்சையிலையும் வக்ரம், ரெண்டு இடத்துலையும் கடகத்தில் தான் இருப்பார். அதான் வர்க்கோத்தமம் அப்படின்னு சொல்கிறது. ராசியிலும் நவாம்சத்திலும் ஒரு கிரகம் ஒரே இடத்தில் இருக்கும் பட்சத்தில் அது வர்க்கோத்தமம், பலம் பெற்ற கிரகம்னு சொல்லலாம். அதை அடுத்து அவர் வக்ர நிலையில் இருக்கிறார். தன்னுடைய நிலையை மறந்து வேறுபாட்டு கிரகத்தில் போய் இருப்பார். அப்படிப்பட்ட உச்சக்கரக சேர்க்கையோடு இந்த சுக்கிரன் இணைகின்றார் கடக நவாம்சையில். அந்த காலகட்டம் இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைய தினம் அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இந்த சுக்கிரன் பிரவேசம் ஆவார். அந்த பிரவேசமானது ரெண்டு கிரகங்களும் ஒன்றிணையும். அந்த காலகட்டம் இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தொடரும். அந்த காலங்களில் கன்னியிலே கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தாம்பத்திய சுகம் மிகவும் இன்பமாகவும் இனிமையாகவும் அருமையாகவும் திகழும். அதாவது அதை நினைத்து பார்த்தாலே இனிக்கக்கூடிய அளவிற்கு அந்த சுகம் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்து கொடுப்பாங்க. அது கடகநவாம்சில இணைகிறாங்க, இங்கே இணையவில்லை. கடகநவா நீசம் பெறுகின்ற இங்கே சுக்கிரன் கடகநவாம்சையில குருவோடு சேருகிறார். அப்படிப்பட்ட காலம் வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த காலகட்டமாக அது விளங்கும். வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு சுகத்தை அவர் கொடுப்பார். அந்த காலகட்டம் மிகவும் இனிமையாகவும் இன்பமாகவும் மிகவும் அருமையாகவும் எல்லா காலங்களையும் நினைத்து பார்க்கக்கூடிய அளவிலே வெற்றியாகவும் விளங்கும். இது அந்த கன்னி சுக்கிரனால் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். குறிப்பாக கடகத்தில் அதிசார ஓட்டத்தில் வந்த கடக குருவினாலும் இது ஏற்படுகின்றது. இது இனிமேல் பொதுவாக பெண் பிள்ளைகளை பொறுத்தமட்டில் இந்த காலங்களில் பொதுவாக இந்த ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலத்தில் பெண் குழந்தைகள் பொதுவாக மொத்தத்தில் வெளியுலக வாழ்க்கையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில பேர் வந்து தசாபுத்தி வலுத்து இல்லாதவர்களுக்கு வந்து சில இடங்களில் ஏமாற்றம் ஏற்படக்கூடியதாக விளங்கும். ஆகையினாலே முன்னெச்சரிக்கையோடு பழக வேண்டும். இந்த காலகட்டங்களில் யார்கிட்டையும் புதிதாக பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் பொழுது ரொம்பவும் சூதானமாகவும் எச்சரிக்கையாகவும் பழக வேண்டும். ஏனென்றால் இந்த காலகட்டங்கள் ஆன்ம நிலைகள் வந்து உறங்க ஆரம்பித்து விடும். அந்த உறங்குகின்ற வேளையிலே அந்த எண்ணங்கள் அதை அடக்கி ஆளப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் எளிதில் ஏமாறக்கூடிய தன்மை உண்டு. ஏனென்றால் இது கலியுகம். இந்த கலியுகத்தில் வந்து எதையுமே ஏமாற்றி அனுபவிக்கக்கூடிய ஒரு த நிலைதான் இந்த காலகட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையான அன்பை பெறுவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆகையினாலே ஆன்ம உணர்வுகள் வந்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த பெண்கள், அனைத்து வகை பெண்கள், அதாவது சிறு வயது முதல் முதியவர்கள் வரைக்கும் கூட நான் சொல்லக்கூடியது, இந்த காலகட்டங்களில் பொதுவாக புதியவர்களிடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க.
அந்த மாதிரியாக நடந்து கொண்டால் சில ஏமாற்றங்களை தவிர்த்து கொள்ளலாம். நம்பி ஏமாறக்கூடாது இல்லையா? அதுக்காக கொஞ்சம் முன்னெச்சரிக்கையும் கொடுக்கிறேன். இது போக குழந்தைகளை பொறுத்தமட்டில், மொத்தத்தில் ஆண் பெண் குழந்தைகளை பொறுத்தமட்டில் கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உணர்ச்சிகள், இந்த உணர்ச்சிகள் கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலே கல்வியில் ஆர்வம் அதிகமாக விளங்கும். இந்த காலகட்டங்களில் படிப்பு வந்து நல்லபடியாக விளங்கும், அருமையாக விளங்கும், நல்ல மார்க்குகளை எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக கல்லூரியில் படிக்கக்கூடியவர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் காதல் செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடிய கா கட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு உள்ள உங்களுடைய தகவலை கொடுக்கலாம். அந்த பிரதிபலன் வந்து சில சமயங்களில் நல்லபடியாக அமைந்து விடும். மற்ற காலங்கள், அந்த சுக்கிர நீசம் பெறுகின்ற மற்ற காலங்களில் அந்த காதலை தெரியப்படுத்துவதோ தொடருவதோ எதிர்பார்ப்பதோ கூடாது, வேண்டாம். அது வந்து மனசு சங்கடத்தை உண்டு பண்ணிடும். அதனால் அந்த காலகட்டங்களில் வேண்டாம். அடுத்தபடியாக வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு மொத்தத்தில் இந்த ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வரன் தேடுவது வந்து கொஞ்சம் செலக்ட் பண்ணுவதும் தள்ளி போடலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் தவறான முடிவாகவும் போயிடும். அது அதுலேயும் கூட நம்பி ஏமாறக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தால் நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்பாக போயிடும். ஆகையினாலே கன்னிராசியிலே பிறந்த அத்தனை பேரும் வரன் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண்கள் ரெண்டு பேர், ரெண்டு பாலரும் இந்த காலகட்டத்தை வந்து த ஒத்தி வைப்பது நல்லது. அடுத்தபடியாக குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கிரகஸ்தன் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் கணவன் மனைவி உறவு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்ற காலங்களில் தொந்தரவு பண்ணாமல் பார்த்துக்கங்க. அவர்களை வந்து இந்த இடத்துல வந்து வலுக்கட்டாயப்படுத்தக்கூடாது. அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நடந்து கொள்வது குடும்பத்திற்கு நன்றாக இருக்கும். அடுத்தபடியாக கொஞ்சம் வயதானவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவு முறைகளில் உள்ள பழக்க வழக்கங்களில் சில பேர் வந்து உங்களுக்கு மனது கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆகையினால பெரும்பாலும் உறவுகளை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க வேண்டாம். பேரப்பிள்ளைகளோ சொந்த மகன் மகள் யாராக இருந்தாலும், பேரப்பிள்ளைகளாக இருந்தாலும் இல்லை தூரத்து சொந்தமாக இருந்தாலும் மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய வகையில் அவங்க நடந்துக்கிடலாம். ஆகையினால இவைகளை இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி விடுவது நல்லது. இப்போ பார்க்க சந்திக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட அந்த நவம்பர் மூணுக்கு பிறகு வாங்கப்பா, நேரம் சந்திக்கலாம் அப்படிங்கிற தகவலை கொடுத்துட்டேன்னு சொன்னால் எதுவும் எல்லாமே சுமூகமாக ஓடிக்கொள்ளும். இந்த மாதிரி பயன்படுத்திக் கொள்ள பாருங்க. ஏன்னா நல்லதோ கெட்டதோ ரெண்டையுமே நான் தெரிவிக்க வேண்டியதனுடைய கடமை. நல்லதாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக சொல்லலாம். கொஞ்சம் உஷாராக இருங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏமாறுவதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதுக்காகத்தான் சொல்லக்கூடிய ஜாதகம் பார்ப்பது என்பது அதுக்காகத்தான். நம்ம நல்லதையும் கெட்டதையும் ரெண்டையும் தெரிந்து கொண்டு நாம் அதுக்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் பெண்மணிகளை பொறுத்த மட்டில் இந்த காலகட்டங்களில் புதிய வரவுகளை தவிர்ப்பது நல்லது.
இது புதிய காதல், புதிய உறவுகள், புதிய ஃப்ரெண்ட்ஷிப். அந்த ஆண் ஃப்ரெண்ட்ஸு நல்ல நோக்கத்தோட பழகுனால் கூட இந்த காலகட்டத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. மற்ற காலங்களில் அது தொடரட்டும். சுக்கிரன் ஆட்சி மூல திரிகோணம் ஏறியதுக்கு அப்புறம் தொடரட்டும். இந்த பலவீனமான காலகட்டங்களில் பெண்களை பொறுத்த மட்டில் புதிய வரவுகளை, அதாவது புதிய வரவுகள் என்றால் புதிய நண்பர்கள், நண்பிகள் யாராக இருந்தாலும் அதை கொஞ்சம் ஒத்தி போட்டு வைங்க. அந்த மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின் அந்த நட்புகளை சேர்த்து கொள்வது தவறில்லை, அது வந்து சிறப்படையும். அந்த மாதிரி பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி அந்த கன்னி சுக்கிரனாக விளங்கக்கூடிய காரணத்தினால மொத்தத்தில் இந்த காலகட்டம் எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் தள்ளி வைத்து கொண்டீர்களேயானால் வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருக்கலாம். நன்றி, வணக்கம்.